ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சந்தோஷமான சந்தோஷம் என்னென்னா, நான் வந்து வீட்டில் நேற்றுக்கு பூஜையெல்லாம் முடித்து வாழைப்பழம் நிறையா இருந்தது இல்லை, நம்ம நிறையா வாழைப்பழம் சாப்பிட முடியாதுன்னு மாட்டுக்கு கொடுக்கணும்னு நேற்றுக்கு வச்சுருந்தேன். வச்சுருந்த உடனே அதை கீழே போய் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே போய் இறங்கி போய் மாட்டுக்கு போட்டு வரணுமா அப்படின்னு ஒரு மனசு இருக்கும்ல. இந்த மனசு என்னென்னா நல்ல விஷயத்தெல்லாம் செய்ய விடாது. அதுக்கு அந்த மனசுக்கிட்ட எப்படி வேலை வாங்குறது அப்படிங்கிற ஒரு டெக்னிக் இப்போ சொல்லித்தரப்போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஏழு எட்டு வாழைப்பழம் இருந்தது. வாழைப்பழத்தை மாட்டுக்கு கொடுக்க போகிறேன், வாழைப்பழத்தை மாட்டுக்கு கொடுக்க போகிறேன், வாழைப்பழத்தை முடுக்க போ இது என்னடா நியூசன்ஸாக இருக்குது, உடனே கொடுத்துருவோண்டா அப்படின்னு மற்ற வேலையெல்லாம் நிறுத்தி இப்போ தான் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ட்ரெட்மில்ல இதெல்லாம் முடிச்சுட்டு கீழே வந்தேன். திருப்பி மெடிடேஷன் இப்போ உட்காரணும். அதுக்கு முன்னாடி இதை பண்ணிவிட்டு பைய எடுத்துகிட்டு போனேன்னா, பைய எடுத்துகிட்டு போனவுடனே எங்கள் வீட்டுக்கு பேப்பர் போடுறவர், எங்கள் அப்பா பேப்பர் படிப்பார், ரொம்ப வருஷமாக பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கார். அவருக்கு இதெல்லாம் கிடையாது, நமக்கு அந்த மொபைலில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிலாம் நார்மல் ஃபோன் தான் வச்சுருக்காரு. அதனால் பேப்பர் படிப்பார். பேப்பர் படிக்கிறதுனால என்னன்னா, அந்த பையன் வந்து பேப்பரை வச்சுட்டு போனாப்புல, தம்பி என்ன தம்பி சொல்லிக்கிட்டே நடந்துக்கிட்டு போவீங்க அப்படின்னு. சார் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் சார், நான் பாட்டு நடந்து போவேன் சார், இனிமேலேருந்து அப்படி பண்ணாதீங்க. என்னென்னா சொல்லிக்கிட்டே நடந்துட்டு போங்க. நான் வெற்றி அளவன், பணக்காரனுக்கு வேலை செய்ய வரேன், நானும் பணக்காரனாவேன் இப்படின்னு. இப்போ நான் பாருங்கள், எனக்கு ஐம்பத்தொம்போது வயசு ஆச்சு. ஒரு விஷயம் செய்யாமல் இருக்கிறதுக்கு இந்த மனசு தடையாக இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணணும்னா, மைண்டுக்கிட்ட எப்படி வேலை வாங்குறது அப்படின்னா, நான் இந்த வாழைப்பழத்தை மாட்டுக்கு கொடுக்க போகிறேன், இந்த மாடு இந்த நாடல் சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கும், பால் கொடுக்க போகுது, அதை குடிக்கிறவங்களாம் சௌக்கியமாக இருப்பாங்க அப்படின்னு என்கரேஜிங்காக சொல்லிக்கிட்டே போய் என்ன நட அவர்கிட்டையும் சொன்ன சொன்ன உடனே பயங்கர சந்தோஷமாக இருக்குது சார் அப்படி. இது மாதிரி நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கான ஒரு ஒரு ஸ்டெப்புலையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே போகணும், அப்போ தான் நீங்கள் வெற்றி அடைகிறது ஃபாஸ்ட்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அங்கே போய் பார்த்தா ஒரே ஒரு மாடு இருந்தது, ஒரு பழத்தை கொடுத்தேன். அதுக்கப்புறம் அங்கே மூணு மாடு தள்ளி இருந்தது, கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஏன் ஒரு ஆளை சந்தோஷப்படுத்திட்டோமே, இன்னும் மூணு ஆளை சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தா அங்கே பார்த்தா ரெடியாக இருந்தது. அவங்களுக்கு இல்லாமல் கொடுத்தேன் பழம். ஒன்று உட்காந்தே இருந்தது, எந்திரிக்கவே மாட்டேங்குது. ஆனால் ரெண்டாவது கொடுத்தது மூணாவது இன்னொரு பழம் வேணுங்கிற அளவுக்கு அது உத்வேகப்படுது. மாட்டுக்குள்ளேயே அவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னா, மனிதர் அது படுத்திருக்கிறதை எந்திரிக்க வைக்கிறதுக்குள்ளே நாம் கஷ்டப்பட்ட பாடு, நம்மகிட்ட கையில் இருக்கிறதெல்லாம் பிடிங்கி சாப்பிட்டு போல் இருக்கு. மூணாவது மாடு, நாலாவது மாடு எந்திரிக்கவே இல்லை. ஆனாலும் கடைசியாக ஒரு பழத்தை அதுக்கும் போடணும்னு போட்டேன். போட்டதுக்கப்புறம் ஏன்னா நம்ம கைப்பட்ட பழம் நம்ம உத்வாகப்படுத்தி உத்வாகப்படுத்துறது வேற, நம்ம தொட்ட பொருள் யார் தொட்டாலும் அவங்க சௌக்கியமாயிருவாங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்குள்ளே முடிச்சுட்டு வெளில வரேன். வயசான ஒரு பாட்டி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, சும்மா அப்படியே சாதாரணமாக பேசுவேன் நான்லாம். நீ சீனிவாசனா அப்படின்னு கேட்டாங்க. நான் திருப்பி ஒரு தடவை கேட்டாங்க, அதை கேட்கணும்னு நினச்சேன் நான். ஓ நீ சீனிவாசனா அப்படின்னு. நான் வந்து நான் வெங்கட்ராமன் அப்படின்னேன்.
ஓ நீ வெங்கட்ராமனா அப்படின்னாங்க. நாங்களாம் அப்படிலாம் சின்ன வயசில் சொல்லுவோம், உன் பேர் விமலாவா அப்படின்னு கேட்போம். இல்லை இல்லை என் பேர் கமலா அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி பேரை போட்டு வாங்குவோம். உன் பேர் என்னன்னு கேட்டால் என்ன என் பேரை கேட்குறேன் அப்படிம்போம். அதனால் இப்படி கேட்டு விஷயத்தை வாங்கிடுவோம். அதனால் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், உங்களுடைய நட்பெற்றிகளுக்கான நிறைய விஷயங்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். வாழ்க பல்லாண்டு. டிஆர்வி லைஃப் ஹாப்பினஸ் கம்யூனிட்டியை தொடர்ந்து தொடர்ச்சியாக இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரூபா தான் பிளான். முப்பது நாளைக்கு முப்பது ரூபா பேமெண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கான போஸ்டர்லேருந்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கான விஷயங்கள் வந்துடும். நீங்கள் உங்கள் பிஸ்னஸையும் சரி, உங்களோட உங்களுடைய எண்ணங்களையும் சரி, செயலாயும் வேகமாக விவேகமாகவும் வெற்றியடை செய்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வாழ்த்துக்கள். ஹீலர் டிஆர்வி திருச்சியிலிருந்து நன்றி நண்பர்களே. நாமும் மகிழ்ந்து பிறரை மகிழ்விப்போம். எட்டு பத்து எப்படி இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணணுன்றதை நம்ம சொல்லிக்கணும். எப்படி எக்ஸசைஸ் பண்ண போகிறோம், மெடிடேஷன் பண்ண போகிறோம். Like that we keep on engaging your self, do productive thing in a useful way. Thanks a lot.